Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான குக்கரில் உதிரி உதிரியான திண்டுக்கல் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு அரை கிலோ சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதனால் அரை கிலோ சீரக சம்பா அரிசியை ஊற போட்டாச்சு. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பூ, அந்த இலை அதெல்லாம் தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இந்த நாளையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க பிரியாணி செய்ய போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை உங்களுக்கு நெய் தான் வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி எண்ணெய் மட்டும் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சோடனே நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இந்த நாலு அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை நம்ம இப்போ சேர்த்துட்டு அதில் இருக்க பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை வாடையெல்லாம் போன பின்னாடி நம்ம புதினா, கொத்தமல்லி இது ரெண்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்த பின்னாடி நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அப்புறம் பிரியாணி இலை தூள் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த தூளை சேர்த்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அரை கிலோ சிக்கனை நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த சிக்கனை இப்போ நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். தயிர் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நம்ம அந்த சிக்கனோட நல்லா கலர்ற மாட்டை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பின்னாடி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அதை வதக்கி விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் பெல்ட் எதுவும் போடாமல் நம்ம இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு எடுத்துக்கலாம். அந்த சிக்கன் கொஞ்ச நேரம் வேகணும், அதுக்காக. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக நம்ம குக்க குக் சிக்கன் குக்கரில் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெந்து வந்தோடனே நம்ம தக்காளி ஒன்று சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இதை கிளறி விட்டோடனே நம்ம அளந்த அரிசி ஒரு டம்ளர் இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் நம்ம பிரியாணி வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுனா குக்கரில் ரெண்டு ஊற்றணும். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அந்த கணக்கு. அந்த கணக்கில் இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்தோன்னே நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை ரெண்டு தாட்டி கழுவிட்டு நம்ம இப்போது சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்த பின்னாடி அதை ஒரு தாட்டி கிளறி விட்டுட்டு உப்பு எவ்வளோ இருக்குது, இல்லை காரம் எதுவும் கம்மியாக இருக்கா, உப்பு எதுவும் கம்மியாக இருக்கான்னு சே பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிக்க செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் பெல்ட்டும் விசிலும் போட்டு நம்ம குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் நம்மளோட திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி. இப்போது இது ஒரு மூணு விசில் வரணும். இல்லை அந்த சீரக சம்பா அரிசினால் ஒரு மூணு விசில் வச்சாலே அது நல்லா குக்காகி உதிரி உதிரியாக வந்துடுது. அதனால் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாட்ட பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சாப் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். பாய்.